ஐந்து கோடி காளைகள், ஐந்து கோடி காளைகள்.
ஓடுது ஓடுது.
காவல் பணிபுரிய இருக்கின்ற காவல்துறை சேர்ந்த காவல்துறை சார்பு ஆய்வாளர்களுக்கு விழாக்குழு சார்பாக வருக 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 என வரவேற்கின்ற ஐந்து கோடி காளைகள்.
ஆமாண்ணே ஆமாம். விட்டு விட்டு.
அச்சங்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நடந்து போடுமே போடுமே அது மைக்கட்டு போட்டா மைக்கட்டு போட்டா மைக்கட்டு ஓடுமே. ஸ்ரீ மகா காளியம்மன் கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து ஜோடி காளைகள், ஐந்து ஜோடி காளைகள், ஐந்து ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அச்சார் பிரதர்ஸ் கிடாரிப்பட்டி செட்டிக்குளம் முனியாண்டிச்சியா செட்டிக்குளம் முனியாண்டி சாமி துணாய் அச்சார் பிரதர்ஸ் அச்சார் பிரதர்ஸ் செட்டிக்குளம் முதலாவதாக. ஹலோ
அஞ்சு பேருமே புரட்டிட்டு வராங்களே.
ஹலோ நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல கொஞ்சம் ஒதுக்கணே அடே வந்து கொஞ்சம் ஒதுக்கணே அதான் டிரைவரே கொஞ்சம் பையன் போங்க, கொஞ்சம் பையன் போங்க, கொஞ்சம் பையன் போனே. நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து ஜோடி காளைகள், ஐந்து ஜோடி காளைகள், ஐந்து ஜோடி காளைகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட அச்சாறு பிரதர்ஸ் கிடாரிப்பட்டி வெற்றி சுதான் முனியாண்டி சாமி நினைவாக முனியாண்டி சாமி முனியாண்டி சாமி துணை. முதலாவதாக மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் அச்சார் பிரதர்ஸ் கிடாரிப்பட்டி கிடாரிப்பட்டியா. இரண்டாவது வெற்றி சுதன் செட்டிக்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர்விஆர் முருகன் அச்சங்குளம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நந்தகுமார் அபிஜித் மீன் துல்லியா சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நேதாஜி நினைவாக சரவணா தேனி மாவட்டம் அண்ணா அண்ணா நகர் ஜெகநாத பெருமாள் நினைவாக விசாலினி சந்திரகிரி இணைந்த நான்காவதாக.
லைட்டாக ஓட்டி.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கருப்புசாமி வதுவார்பட்டி கருப்புசாமி வதுவார்பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காக்கநாச்சி அம்மன் துணை சி முருகன் ஆர்விஆர் அச்சங்குளம் ஆர்விஆர் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன், துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தியா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா எல்லா புகழும் இறைவனுக்கு அச்சாறு பிரதேச கிடாரிப்பட்டி செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை வெற்றி சுதா செட்டிகுளம். ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரு நெல்லப்பா.
லைட்டா ஓட்டி.
மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அது ஒரு படி மாறுது. கரிசலும் மயிலும் எது போட்டுக்கியா? முதலாவது வந்து கொண்டிருப்பது சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா காத்தநாச்சி அம்மன் துணை சி முருகன் ஆர்விஆர் அச்சங்குளம் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன், துணை சாரதி கார்த்தி. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கல்லந்திரை நிலவா தேனி மட்டும் வந்துட்டாரு. கல்லந்திரை நிலவா ரவியா குமாரா? கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கு நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து கோடி காளைகள், ஐந்து கோடி காளைகள். ஸ்ரீ மகா காளியம்மன் கோவில் கூட விழாவினை முன்னிட்டு ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து ஜோடி காளைகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா காத்தநாச்சி அம்மன் துணை ஸ்ரீ முருகன் ஆர்வியார் அச்சங்குளம் அச்சங்குளம் அச்சங்குளம். போட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வட்டுமுருகன், துணை சாரதி கார்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது வந்த இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எல்லா புகழும் நிர்வகிக்க அச்சார் கிடாரிப்பட்டியா செட்டிகுளம் முனியாண்டி சாமிதுணை வெற்றி சுடல் செட்டிகுளம் வெற்றி சுடல் செட்டிகுளம். ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரு நிலவா. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு பதினெட்டாம் படி கருமசாமி துணை வசவார் முத்தியா நேதாஜி நினைவாக கரப்ப தேனி மாவட்டம் அண்ணா நகர் கிசங்காத்த பெருமாள் துணை பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை விசாரணை சந்திரகிரியா நந்தகுமார் அபிஜித் சூரிய பிரகாஷ் சம்பத்துப்பட்டி மீன் துள்ளியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் ரவியா குமாரா ஆப்பனூர் வண்டு முருகனா வதுவார்பட்டி கருப்புசாமியா கல்லந்திரி நிலவா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா காத்தநாச்சி அம்மன் துணைச்சி முருகன் ஆர்வியார் அச்சங்குளம் ஆர்வியார் அச்சங்குளம் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன், துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். எல்லா புகழும் இருவருக்கு அஜார் கிடாரிப்பட்டி செட்டிகுளம் முனியாண்டி சாமிதனை வெற்றி சூதன் செட்டிகுளம். ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரி நிலவு, துணை சாரதி கட்டபொம்மான்.
கல்லந்திர நிலவா, ஆப்பனூர் வண்டு முருகனா, குமாரா, வதுவார் வட்டி கருப்பு சாமியா, தேனி மாவட்டம் ரவியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு ஐந்து கோடி காலைகள் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மகா காளியம்மன் கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து கோடி காளைகள், ஐந்து கோடி காளைகள். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன், துணை சாரதி ஆப்பனூர் காட்சி. இரண்டாவது மூன்றாவது இடத்தில் பிடிப்பதற்கு வருவன் கருப்பு சாமியா, வேறு மாவட்டம் ரவியா, குமாரா, கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்தில் பெருமையை சேர்த்திட்டார். எல்லா திருவடிக்கு அச்சாறு பெற்ற கிடாரிப்பட்டி கெட்டுக்குளம் முடியாட்டி சாமிதுரை வெற்றி சுதன் செட்டிக்குளம். போட்டி வருகின்ற சாரதி கள்ளத்திரு நிலவு, துணை சாரதி கட்டபொம்மன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அயனார் துணை நாகராஜ் நாயக்கர் நந்தகுமார் அபிஷேக் மீன்துள்ளி சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டியா, கம்பத்து பட்டியா, தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கம்பத்துப்பட்டி குமாரா, தேனி மாவட்டம் ரவியா, மதுவார்பட்டி கருப்பு சாமியா, கல்லந்திர நிலவா, ஆப்பனூர் வண்டு முருகனா. ஐந்து ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டம் சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டான். காத்தநாச்சி அம்மன் துணைச்சி முருகன் ஆர்வியார் அச்சங்குளம், ஆர்வியார் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன், துணை சாரதி ஆப்பனூர் காட்சி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எல்லா புகழும் இறைவனுக்கு அச்சார் பிரதர் கிடாரிப்பட்டியா செட்டிகுளம் முனியாண்டி சாமி முனியாண்டி சாமி துணை வெற்றி சுதன், வெற்றி சுதன் செட்டிகுளம். ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்து நிலவு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அயனாதுரை நாகராஜ் நாயக்கர் நந்தகுமார் அபிஜித் மீன்துள்ளி சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தினை ஒழிப்பதற்கு கம்பத்து பட்டியா சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டி நந்தகுமார் அபிஜித் மீன் துள்ளியா, நேதாஜி நினைவாக சரவணன் தேனி மாவட்டம் அண்ணா நகர் செசங்காத்த பெருமாள் நினைவாக பரட்டாம்பரி கருப்பசாமி துணை விசாலினி சந்திர கிரியா. கடுமையான போராட்டம். ரவியா, குமாரா, வண்டு முருகனா, இல்லப்பா. ஐந்து ஜோடி காளைகள் பங்கு அண்ணா கொஞ்சம் மையப்பட கொஞ்சம் மையப்பட ஐந்து ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து அண்ணா கொஞ்சம் மையப்பட டிரைவரே. ஐந்து ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே நான்கு ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காத்தநாச்சி அம்மன் துணை முருகன் ஆர்வியார் அச்சங்குளம், ஆர்வியார் அச்சங்குளம்.
லைட்டாக ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி வண்டு முருகன் துணைச்சாரதி ஆப்பனூர் கார்த்தி.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டி
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா. எல்லா புகழும் இறைவனுக்கு. அஜார்புரம் கிடாரிப்பட்டி செட்டிகுளம் முனியாண்டி சாமி முனியாண்டி சாமி துணை வெற்றி சூதன் செட்டிகுள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரி நிலவு துணை சாரதி கட்டபொம்மான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா நேதாஜி நினைவாக சரவணன் தேனி மாவட்டம் அண்ணா நகர், தேனி மாவட்டம் அண்ணா நகர். கிருஷ்ணகாந்த பெருமாள் நினைவாக பதினெட்டாம்படி கருப்புசாமி துணை விசாரணி சந்திரகிரி மூன்றாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ரவி துணை சாரதி ராமான். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா நந்தகுமார் அபிஜித் மீன்துள்ளி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி, கம்பத்துப்பட்டி குமார் தானே? ஓட்டி வருகின்ற சாரதி குமார். ஆப்பனூர் வண்டு முருகனா, கல்லந்திரி நிலவா, தேனி மாவட்டம் ரவியா, குமாரா. ஐந்து ஜோடி காளைகள், நான்கு ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காத்தனாட்சி அம்மன் துணை ஸ்ரீ முருகன் ஆர்பிஆர் அச்சங்குளம், ஆர்பிஆர் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன் துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி. அண்ணே இழுப்பு இழுத்து போய் திருப்பினே, இழுத்து போய் திருப்பினே, இழுத்து போய் திருப்பினே. அண்ணா இழுத்து போய் திருப்பினே. அட்வான்ஸ் வளர்ந்துருக்கா.
லைட்டாக ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன் துணை சாரதி கார்த்தியா. இரண்டாவது ஒன்று எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லா புகழும் இறைவனுக்கு. அச்சாறு கிடாரிப்பட்டி செட்டிகுளம் முடியாண்டு சாமிதுரை வெட்டி சுதன் கேட்டுக்கொள்ளார். மூன்றாவது தேனி மாவட்டத்தில் பெருமையை சேர்த்துட்டார்.
போய் நம்மளும் சுற்றிருமா?
ஏய் திருப்பதியா இதான் நிலவன்.
எந்த மாட்டை திருப்பணும்?
ஆ ரெண்டு ஜாடிங்க.
ஆ ஆ எந்த மாட்டை பிடிக்கணுமா? இடத்து மாட்டை பிடிக்கணுமாம்மா?
ஆ
சரி நுப்பாட்டு நின்று போவோம். நம்ம வேணாம், நம்ம வேணா நின்று போவோம்யா.
ஆ
ஏய் இரியா, இன்னும் பச்சை கொடிக்க போகல.
ம் வண்டி ஆஃப் பண்ணிச்சியா?
கொஞ்சம் மூவ் பண்ண லைட்டா மாடு வந்து ஒண்ணு மட்டும் போயிடுச்சு.
போவோம் போவோம். டிராக்டர் சுற்றுறீங்க, ஓட்டுக்க ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ போ.
மாவட்டம் ரவியா கம்பத்துப்பட்டி குமாரா, அந்த முருகனா நிலவா ரவியா குமாரா. கடுமையான போராட்டம் முதல் இடத்துல ஓட்டுவதற்கு
ஏன் லைட்டாக முன்ன போயிரு,
மகா காளியம்மன் கோவில் கூட விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற அச்சங்குளம் கிராம பொதுமக்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தால் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து ஜோடி காளைகள், ஐந்து ஜோடி காளைகள், ஐந்து ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினையும் முதல் இடத்தினையும் பெறுவதற்கு காத்தனாச்சி அம்மன் துணை ஜி முருகன் ஆர்பிஆர் அச்சங்குளம் அச்சங்குளம் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன், வண்டு முருகன் துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். எல்லா புகழும் இறைவனுக்கு அஜார் பிரதர் கிடாரிப்பட்டி செட்டிகுளம் முடியாண்டு சாமி துணை வெற்றி சுதன் செட்டிகுளம். ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்துறை நிலவு துணை சாரதி கட்டபொம்மான்.
லைட்டாக ஓட்டிக்கோ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா நேதாஜி நினைவாக சரவணன் தேனி மாவட்டம் அண்ணா நகர். கெசங்காத்த பெருமாள் நினைவாக பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை விசாலினி சந்திரகிரி சந்திரகிரியா. ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் ரவி, துணை சாரதி ராமான். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா ஸ்ரீ அய்யனார் துணை நாகராஜ நாயக்கர் நந்தகுமார் அபிஜித் மீன்துள்ளி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார். தேனி மாவட்டம்.
லேசா தூரம்
கொஞ்சம் போய்க்கிறேன் கொஞ்சம் போய்க்கிறேன் அதே மறிச்சுங்க. ஆப்பனூர் வண்டு முருகனா கல்லந்திரி நிலவா, ஆப்பனூர் வண்டு முருகனா கல்லந்திரி நிலவா, ரவியா கம்பத்துப்பட்டி குமாரா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கொடி எடுத்ததுல இருந்து நான்கு ஜோடி கலைகள் வச்சு ஓட்டுன அருமையான ஓட்டுனேன். வண்டு முருகனா ரவியா, வண்டு முருகனா ரவியா நிலவா, கடுமையான போராட்டம். வண்டு முருகனா ரவியா நிலவா குமாரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக முதல் இடத்தினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்ட காத்தநாச்சி அம்மன் துணை ஜி முருகன் ஆர்வியார் அச்சங்குளம் அச்சங்குளம் அச்சங்குளம்.
லைட்டா ஓட்டிக்கோ, லைட்டா ஓட்டு, ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன் துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா கசங்காத்த பெருமாள் நினைவாக பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை விசாலினி சந்திரகிரியா. நேதாஜி நினைவாக சரவணா தேனி மாவட்டம் அண்ணாநகர், தேனி மாவட்டம் அண்ணாநகர். ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் ரவி, துணை சாரதி ராமான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நந்தகுமார் அபிஜித் மீன்துள்ளி, நந்தகுமார் அபிஜித் மீன்துள்ளியா.
லைட்டா ஓட்டி
சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா எல்லா புகழும் இறைவனுக்கு அச்சாரம் சிலாரிப்பட்டி செட்டிக்குளம் முடியாட்டி சாமி துணாய் வெற்றி சுதன் வெற்றி சுதன் செட்டிக்குளம் செட்டிக்குளம் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரி நிலவா. ஸ்ரீ மகா காளியம்மன் கோவில் கூட விழாவினை முன்னிட்டு அச்சங்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடந்து கொண்டிருக்கின்றார்.
வாயா.
சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல போட்டுமே, ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து ஜோடி காளைகள், ஐந்து ஜோடி காளைகள், ஐந்து ஜோடி காளைகள். காலையில் நூறு புள்ளி கண்ணுக்கு இனிமையான காசின, கண்ணுக்கு இனிமையான காசின. கம்பு கொம்பு கையில தார் கம்பா போட்டு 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 டிரைவர் கொஞ்சம் வைங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது சொந்த மண்ணிற்கு பெருமை போடுங்க, சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்துட்டா காத்தநாச்சி அம்மன் துறை ஜி முருகன் ஆர்வியார் அச்சம். நான் சொல்லிக்கிறேன். சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்துட்டா காத்தநாச்சி அம்மன் துறை ஜி முருகன் ஆர்வியார் அச்சாங்குள்ளா.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன் வண்டு முருகன் வண்டு முருகன் துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து இரண்டாவதாக தேனி மாவட்டம் நேதாஜி சார் நினைவாக சரவணன் தேனி மாவட்டம் அண்ணா நகர். அண்ணா பைக் வருது ஸ்கூட்டி வரகட்டு. கெசந்தாத்த பெருமாள் நினைவாக பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை விசாரணை சந்திரகிரி விசாரணை கொஞ்சம் வைக்கப்படேன் அப்படியே வைக்கிறேன் அப்படியே வைக்கிறேன். விசாரணை சந்திரகிரி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் ரவி துணை சாரதி ராமன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அயனார் துணை அயனார் துணை நாகராஜ் நாயக்கன் நந்தகுமார் அபிஜித் மீன்துள்ளி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா. எல்லா புகழும் இறைவனுக்கு. அசார் கிடாரிப்பட்டி கெட்டுக்குள்ள முடியாண்டு சாமி துணை வெற்றி குழார் கெட்டுக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்துறை நிலவு துணை சாரதி கட்டபொம்மான். ஆப்பனூர் வண்டு முருகனா தேனி மாவட்டம் ரவியா கம்பத்துப்பட்டு குமாரா துணை சாரதி கார்த்தியா துணை சாரதியா ராமனா துணை சாரதி கணேசா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதல் இடங்களை விடுப்பதற்கு ஆப்பனூர் வண்டு முருகனா தேனி மாவட்டம் ரவியா கம்பத்துப்பட்டி குமாரா துணை சாரதி கார்த்தியா துணை சாரதி ராமனா துணை சாரதி கணேசா. கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது சீட்டெடுத்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதல் பரிசினை ஒருவருக்கு முதல் மாடு தனி முதல் மாடா சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்துட்டா. காத்தனாச்சி அம்மன் துணை ஜி முருகன் ஆர்விஆர் அச்சங்குளம் ஆர்விஆர் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன் துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி. இரண்டாவது அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. நேதாஜி நினைவாக சரவணன் தேனி மாவட்டம் அண்ணா நகர். தூத்துக்குடி மாவட்டம் கசங்காத்த பெருமாள் நினைவாக பதினெட்டாம் படி கருமசாமி துணை விசாரணி சந்திரகிரி விசாரணி சந்திரகிரியா. ஓட்டி வருகின்ற சாரதியா தேனி மாவட்டம் ரவி துணை சாரதி ராமன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி நந்தகுமார் அபிஜித் மீன்துள்ளி மீன்துள்ளியா. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார் துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். ஆப்பனூர் கார்த்தியா தேனி மாவட்டம் ராமனார் நடுக்காட்டூர் கணேசா. ஆப்பனூர் வண்டு முருகனா தேனி மாவட்டம் ரவியா கம்பத்துப்பட்டி குமாரா. அச்சங்குளமா அண்ணா நகரா கம்பத்துப்பட்டி மீன் துள்ளியா. கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா. இரண்டாவது சீட்டெடுத்து முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளர் காத்தனாச்சி அம்மன் துணை ஜி முருகன் ஆர்வியார் அச்சங்குளம் ஜி முருகன் ஆர்வியார் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன் வண்டு முருகன் வண்டு முருகன் துணை சாரதி காட்சி.
லைட்டாக ஓட்டு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா கெசங்காத்த பெருமாள் நினைவாக பன்னெண்டாம் படி கருமசாமி துணை விசாரணி சந்திரகிரியா. நேதாஜி நினைவாக சரவணன், நேதாஜி நினைவாக சரவணன் தேனி மாவட்டம் அண்ணா நகர். ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் ரவி துணை சாரதி ராமான். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி நந்தகுமார் அபிஜித் மீன்துள்ளி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார் துணை சாரதி நடுக்காத்தூர் கணேஷ்.
ரைட்டா ஓட்டிக்கோ.
மகா காளியம்மன் கோவில் ஏடா அப்படியே போட்டா அப்படியே போட்டா இரண்டு சொல்லி அப்படியே போட்டா. மகா காளியம்மன் கோவில் கூட விழாவினை முன்னிட்டு அச்சங்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஐந்து ஜோடி காளைகள், ஐந்து ஜோடி காளைகளிலும் மூன்று ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது சீட்டிற்கு முதல் கொடியெடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முதல் மாடு. சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா காத்தனாச்சி அம்மன் துணை ஜி முருகன் ஆர்வியார் அச்சங்குளம், ஆர்வியார் அச்சங்குளம், அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன் துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா, தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா நேதாஜி நினைவாக சரவணன் தேனி மாவட்டம் அண்ணா நகர். தூத்துக்குடி மாவட்டம் கசங்காத்த பெருமாள் நினைவாக, கசங்காத்த பெருமாள் நினைவாக பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை விசாலினி சந்திரகிரி, விசாலினி சந்திரகிரியா. ஓட்டி வருகின்ற போட்டு அப்படியே இருக்கேன், அப்படியே இருக்கணும். ஒன்னா நான் சொல்லி நான் சொல்லிக்கிறேன். ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் ரவி துணை சாரதி ராமான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டி நந்தகுமார் அபிஜித் மீன்துள்ளி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார் துணை சாரதி நடுக்காத்தூர் கணேஷ். ஆப்பனூர் வண்டு முருகனா தேனி மாவட்டம் ரவியை போட்டு கொஞ்சம் பொறுமை.
ரைட்டா ஓட்டி.
ஆப்பனூர் வண்டு முருகனா தேனி மாவட்டம் ரவியா கம்பத்துப்பட்டி குமாரா. காடுமா போட்டு கொஞ்சம் போட்டா டிரைவரே கொஞ்சம் வைக்க கொஞ்சம் வைக்காத போட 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 போட்ட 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 ஆ அப்படியே போங்க அப்படியே போங்க. மகா காளியம்மன் கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு அச்சங்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஐந்து ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தால் மூன்று ஜோடி காளைகள் தனியா, மூன்று ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது சீட்டு எடுத்து முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முதல் மாடு. சொந்த மண்ணிற்கு அச்சங்குளம் மண்ணிற்கு பெருமையை சேர்த்திடா காத்தனாச்சி அம்மன் துணை ஜி முருகன் ஆர்வியார் அச்சங்குளம், ஜி முருகன் ஆர்வியார் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வட்டு முருகன் துணை சாரதி ஆப்பனூர் காட்சி.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட நேதாஜி நினைவாக சரவணன், தேனி மாவட்டம் அண்ணா நகர் கசங்காத்த பெருமாள் நினைவாக பரட்டாம்படி கருப்பசாமி துணை விசாலினி சந்திரகிரியா. அச்ச குளமா சந்திரகிரியா? தேனி மாவட்டம் ரவியா ஆப்பனூர் வண்டு முருகனா? அச்ச குளமா சந்திரகிரியா? அச்ச குளமா சந்திரகிரியா? வண்டு முருகனா ரவியா? வண்டு முருகனா ரவியா குமாரா? முதல் பரிசு பெறுவதற்கு சொந்த மண்ணிற்கு அச்சங்குளம் மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா காத்தநாச்சி அம்மன் துணைக்கு முருகன் ஆர்வியார் அச்சங்குளம், ஆர்வியார் அச்சங்குளம், ஆர்வியார் அச்சங்குளம். போட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன், துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி. இரண்டாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டான். தேனி மாவட்டம் நேதாஜி நினைவாக சரவணன், தேனி மாவட்டம் அண்ணாநகர் கிருஷ்ணகாத்த பெருமாள் நினைவாக பரட்டாம்படி கருப்பசாமி துணை. நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. பரட்டாம்படி கருப்பசாமி துணை விசாரணி சந்திரகிரியா. மூன்றாவது பரிசு கருதுகின்ற கலைஞர் நந்தகுமார் அபிஜித் மீன்புள்ளி சூரியபிரகாஷ் கம்பட்டு தட்டு. முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் அச்சங்குளம் மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா காத்தநாச்சி அம்மன் துணை.
ஓடுது ஓடுது ஓடுது. அண்ணாச்சி வாங்க.
தண்ணிக்கணும், ஏதாச்சும் பிடிச்சா தண்ணிக்கணும். கார்த்திகை ஆடியன்ஸ் அதிகமா இருக்கு.